ஹாய் கைஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். புது கெட்டப்பு செரச்சிட்டேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ வரப்போகுது, ரெண்டு வீடியோ. அண்ட் ஒன்று என்னென்னா, நம்ம இர்ஃபானோட gender reveal, baby gender reveal video ஒன்று போட்டிருந்தாங்க சில நாட்களுக்கு முன்னாடி. அது ஒரு பெரிய சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்தில் அந்த வீடியோ நான் ஷூட் பண்ணி போட்டுறேன், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. அண்ட் இந்த வீடியோ எதை பற்றினா, ஒரு ஒரு டூ கே பெண்மணிகளோட கனவு கண்ணன் பற்றின ஒரு வீடியோ. யாருன்னா, யூடியூப்லேயும் சரி ஐஜிலையும் சரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சர், பயங்கரமாக ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு சும்மா பட்டாசாக கலப்புவார். rasiganinrasigan mani, நம்ம மணி இஞ்சி மணி, அவரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா, அவர் ஆக்சுவலாக எதுக்கு இவரை பற்றி இப்போ பார்க்க போகிறோன்னா, இடையில அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு காலேஜில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தாங்க. போகிற இடத்துல என்ன அப்பா பயங்கரமான கே உண்மையாகவே ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ஆக்டருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்க மாதிரி இவருக்கு நம்ம இவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோமே, இவ்வளோ நல்லா அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ்க்கெல்லாம் அப்படியே பயங்கரமான ஃபாலோவர்ஸ்லாம் இருக்க தான் செய்வாங்க. பட் அவரும் ஒன்று பண்ணாரு பாருங்க, அப்படி அப்படி அதாவது வெளிப்படையாக நடிச்சு தள்ளிட்டார், அதுதான் சொல்லணும். அவர் அப்படி நடித்தது தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்கு. என்னென்னா, நேற்று தலைவரோட ஒரு அந்தரங்க வீடியோ வந்து ஆன்லைனில் போட்டானுங்க. முன்னாடியாவது லிங்காவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னுங்க, நேற்று காலையில இருந்து சாயந்தரம் வீடியோவே ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. என்னென்னா, அவர் வந்து எந்த ஆப்புன்னு தெரில, நம்மளும் இப்போ தேடி தேடி பார்த்தோம் ஏதோ ஆப் லோகோ இருக்கான்னு, இல்லை ஐஜி காலான்னு தெரில. ஸோ ஏதோ ஒரு ஆப்பில் வந்து வீடியோ கால் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு ஒரு ஒரு பொண்ணு. இந்த நம்ம பரிதாபங்கள்லாம் போடுவாங்க பாருங்கள், இதை கலட்டுறேன் அதை கலட்டுறேன்னு. ஸோ நானும் அந்த வீடியோ பார்த்தேன் பார்த்தேன் ஒத்துக்கிறேன். பட் பெரிய ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ இல்லைனாலுமே இது இது ஒரு ஆபாச வீடியோ தான். ஸோ இது வந்து என்னென்னா, இப்போ இப்போ ஒரு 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 பெண்ணின் ஒரு நடன காட்சி அவங்க பண்ணுறாங்க. அண்ட் இவர் ஃபேப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃபேப்பிங்னா நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இப்படியாக ஒரு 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 வீடியோ ரிலீஸ் ஆயிருந்தது நேற்று. பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டாங்க. இதில் வந்து அவரோட எந்த வீடியோவுமே அவர் வந்து பப்ளிஷ் பண்ண எந்த வீடியோவுமே அவர் ரோஸ்ட் பண்ணல. அவர் காலேஜ் ஈவெண்ட்டுக்கு போனார் பாருங்க, அங்கே பண்ண சில விஷயங்களை தான் கிழிச்சு தள்ளிட்டானுங்க. பட் இதை பற்றி அவர் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டாங்க, என்ன தாண்டா வேணும் உங்களுக்கு, எதுக்கு என் நிம்மதியை கெடுக்குறீங்க, இதே மாதிரி தான் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் இப்படி நடந்தது, அப்போவும் நான் வந்து கிளாரிஃபை பண்ணேன், நான் இப்போவும் நான் கிளாரிஃபை பண்ணணுமா, எப்படி கிளாரிஃபை பண்ணுவேன், நான் சைபர் கிரைம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், என்னோட ரசிகர்களின் ரசிகன் சாரி என்னோட ரசிகர்களும் இந்த வீடியோ யார் பார்த்தாலுமே ரிப்போர்ட் அடிங்க, எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிஎம்லலாம் நான் வந்து மெசேஜ் பண்ணுறேன், இந்த மாதிரி சைபர் கிரைமில் ஒன்றா சேர்ந்து நம்ம இது பண்ணுவோம், இது எனக்குன்னு இல்லை, இதை நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் ஐஜியில். ஸோ போட்டுட்டு கீழே மறுபடியும் rasiganinrasigan ஒரு ஹேஷ்டேகு. ஸோ யா ஸோ அதுதான், அதாவது நம்ம வந்து ஒரு பெரிய ஆள் ஆகிறோன்னா ஆப்வியஸாக அந்த வீடியோ ஃபேக்காக கூட இருக்கலாம், ஆனால் அது ஃபேக்குன்னு நிரூபணம் ஆகிறதோட அது வந்து ரியலாக தான் இருக்கும். அண்டு ஒத்துக்கிறேன், ஆல்மோஸ்ட் அது ஒரு ஃபேக்கான வீடியோ தான். ஏன்னா யாராவது உங்க மேலே ஹேட்ரட் இருக்கவங்க பண்ணுறது தான். பட் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகும் நேரத்தில் மேபி இது உண்மையாகவும் இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய இந்த ஆன்லைன் சைபர் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த சைபர் கிரைம் பண்ணுறவங்க எல்லாம் இப்படி பண்ணுறதுக்கு ப பட் இவர் இல்லாமல், ஏன்னா இவர் ஆப்வியஸாக இவர் வீடியோ போடும்போது பெரிய ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு ஒரு கிராம ஒரு கிராம ஒரு வில்லேஜ் ஏரியா மாதிரி தான். ஸோ யாராக இருந்தாலுமே அந்த ஒரு டென்ட் ஆகும், ஒரு டெம்ட்டு. பட் இவர் இவ்வளோ கண்ணியமாக என் ரசிகர்கள் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு ஒரு பெண்ணிடம் அந்தரங்க லீலைகளை இப்படி பண்ணி ப்ரூவ் பண்ணிடுங்க அது ஃபேக்குன்னு. எனக்கு தெரியும் அது ஃபேக்குன்னு, பட் அது ஃபேக்குன்னு ப்ரூவ் ஆகிறது வரை எல்லாருமே அது வந்து ரியல்னு தான் சொல்லுவாங்க. அண்ட் தயவு செஞ்சு நடிக்காதீங்க இப்படி வந்து இப்படி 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 என்ன தலைவா. இதில் இந்த பொண்ணுங்க வேற, ஐயோ அவர் இப்படி காமிச்சிட்டா போதும் அப்படின்னு அவளுக்கு தனியாக. ஓகே, எனிஹவ் அவங்க அவங்களோட தலைவர்கள் அவங்க அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ யா இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களோட கமெண்ட், உங்களுக்கு யாராவது அந்த வீடியோ பார்க்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எவனாவது லிங்க் போடுவோம், நான் போட மாட்டேன். ஸோ யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்துங்க. அண்ட் அடுத்து இர்ஃபான் பற்றின அந்த வீடியோ, அதுவும் ஒரு சின்ன வீடியோ தான்.